K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம். வணக்கம்ங்க. மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் இரண்டு விற்பனை பதிவில் அருமையான கன்றுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மயிலை காளைக்கன்று வந்திருக்குதுங்க, செவலை கிடாரி கன்று வந்திருக்குது. அதுபோக புதுவரவு காளைக்கன்று போட்டிருக்கிறோமுங்க. வீடியோவை எந்த நண்பர்கள் பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய முழுமையாக வீடியோவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம இப்போ அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் நம்ம நாளைக்கு உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் தேடாமையே வந்து நிற்குங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தேடி தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எட்டு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல தரத்தில் ஒரு செவலையில் வரக்கூடிய கிடாரி கன்று, நல்ல கொம்பு தலையிலையும் நல்லா அழகான கொம்பு தலையும் வந்து சேரக்கூடிய நல்ல தெளிவான கிடாரி கன்றுங்க. வயது எட்டு டு ஒம்பது மாதத்துக்கு உள்ளார இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா கைகால் ஊக்கத்தோடு நல்ல வாழ இறக்கத்தில் புறவேத்தத்தில் நல்லா நைஸ் குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. புறங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம வீடியோ அப்படியே எடுத்து போட்டிருக்கிறோம். டெலிவரி நம்ம கொடுக்கும்போது கயிறுகள்லாம் மாற்றி முகர்ச்சின்லாம் வந்து ரெட் கலரில் நம்ம போட்டு எப்பவும் கொடுக்குற மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த எட்டு டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்று, நல்ல தெளிவான பெருங்கூட்டு மாட்டுக்கு தெளிவான காளைக்கு பிறந்த கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்புச் சுழிகளோ குறைபடுதல்களோ கிடையாது. நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்களில் ஒவ்வொரு வீடியோவுமே நம்ம தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. கழிப்புச் சுழிகளும் குறைபடுதல்களும் இல்லாமல் தெளிவான கன்றுகள் மட்டும்தான் மாடுகள் கொண்டாந்து போட்டுட்ருக்குறோங்க. எல்லாருமே வந்து பார்த்து நேரில் வாங்குறதில்ல, அதை எல்லாருமே வா பார்க்காமையும் வாங்குறதில்ல. பாதி நண்பர்கள் பார்த்து வாங்குறாங்க, பாதி நண்பர்கள் பார்க்காமையும் வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் நம்ம ஒரே மாதிரியான கன்றுகள் தான் தெளிவாக நான் மாடுகள் கன்றுகளை அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த எட்டு டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான செவலை கிடாரி கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் கூப்பிடுங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து நம்ம கொடுத்துக்கலாமுங்க. நல்லா எங்கே நீங்கள் கொண்டு போய் கட்டி வச்சிங்கனாலும் வயிறு நம்ப எந்த தீனியும் கழிக்காமல் மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசுங்க. அதே மாதிரி நல்லா உங்களுக்கு கைப்பழக்கம் தெளிவான கைப்பழக்கம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. அதோட விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல முறப்பான தோற்றத்தில் இருக்குதுங்க. துடிப்பு படபடப்பு எல்லாமே நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு தாராளமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. பற்களும் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. விதர்கள் இரண்டு விதர்கள் தெளிவாக இருக்குது. கழிப்புச் சுழிகளோ குறைபடுதலோ கிடையாதுங்க. நல்ல மயிலையில் நல்லா நந்தி முகமாட்டம் சுருக்குன்னு இருக்கக்கூடிய கன்று, படபடப்பும் நல்ல தோற்றமான கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க தாராளம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நல்லா விரைக்கிறதுலையும் நல்லா டெம்பர்லேயும் நல்லா விரட்டி கையில் பிடிச்சி விரட்டணும் அப்படின்னு நல்லா ஃபோர்ஸாக போகக்கூடிய கன்று வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. நல்லா நந்தி முகமாக இருக்கும். நேர் கொம்பு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நல்லா ந- நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், வால் இறக்கத்தோடு, நல்லா கைகால் கா கால் கருப்போடு, நல்லா கொம்பு தலையில் நல்ல ஒரு லட்சணமான கன்று. நாளைக்கு ஒரு சவாரி வண்டிக்கு இந்த பூட்டினோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு கன்றுகள் வாங்கி பூட்டினோம்னு நல்லா ஜம்முன்னு இருக்குமுங்க. ஏற்கனவே உங்கள்கிட்டையும் ஜோடி இருந்தாலும் இந்த கன்றை தேர்வு செய்யலாம். இல்லை ஜோடி இதுக்கு இதை புக் பண்ணிவிட்டு இதுக்கு ஏதாவது ஜோடி வாங்கி கொடுக்க சொன்னீங்கனாலும் இந்த கண்டிப்பாக நம்ம அதை முயற்சி பண்ணி வாங்கி கொடுக்குறோமுங்க. இந்த கன்றுக்கு வயது வந்து ஒரு ஒம்பது மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தம், நல்லா குணவனத்துலேயும் இருக்கும், நல்லா சுறுசுறுப்பு படபடப்புலையும் இருக்குமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம ஊருக்கு நம்ம ஃபார்முக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வருவதுக்கு முன்னாடி காளை கன்றுகளோ கிடாரி கன்றுகளோ உங்களுக்கு எந்த மாதிரி கன்றுகள் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்தீங்க உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம கொடுக்குறதுக்கு சௌகரியமாக இருக்குமுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணிக்கு உள்ளே வந்து பார்த்துக்கலாமுங்க. இருட்டு நேரத்தில் வர்றதுக்கு வந்தீங்கனாலும் உங்களுக்கு மாடுகள் கன்றுகளை பார்க்குறதுக்கு பிடிக்காது. வெளிச்சத்தில் வாங்க. காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயங்காலம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. இதோட இந்த பத்து மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளை கன்று இதோட விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. நல்லா புறவேத்தத்தில் நல்லா சன்னவால் இருக்கக்கூடிய அமைப்பு, தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் இருக்கும், சிறுங்கடவுலைங்க. தாடை வந்து ரொம்ப அருந்தாடையில் நல்ல முகத்தோரணையில் நல்லா தெளிவான கண்ணாக இருக்கும். சுறுசுறுப்புலையும் நல்ல கண்ணாக இருக்குங்க. ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் இந்த கண்ணை பயன்படுத்தலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஃபோர்ஸாகவும் இருக்கும். வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிரட்டாமல் வீடியோ எடுத்துருக்குறோம். மூக்கணம் வந்து குத்தப்படாமல் இருக்குதுங்க. அதனால் நல்ல கன்று தெளிவான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு விற்பனை பதிவுக்கு வரக்கூடிய சுழி சுத்தமான நல்ல பிள்ளைகள் நல்லா பின்மாடு போகிறப்பில் நல்லா தெளிவான கண்ணாக கொண்டு வந்துருக்குறாங்க. இது இப்போ தான் வந்து நம்ம இறங்கி கட்டியிருக்கிறோம். தீவனம் எப்படி எடுக்குது, எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு நம்ம தெளிவான கயிறுகள்லாம் மாற்றி நம்ம பதிவிடுறோமுங்க. கன்று நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஃபோர்ஸாக இருக்குதுங்க. இருந்தாலும் தீவனம் எப்படி எடுக்குது, கடுதார சுற்றுதா இல்லை ஆணைய சிவு தலை சுற்றுதா, இதெல்லாமே நம்ம செக் பண்ணி தான் வந்து வீடியோ போட முடியும். ஒரு சந்தையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாடுகள் கன்றுகள் வரும். நிறையா ஃபேஸ்புக் ஆன்லைனில் நீங்கள் பார்த்துட்டு போய் வாங்குவோம். சுழி சுத்தம் மட்டும்தான் அந்த இடத்துல பார்க்க முடியுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஆணைய அசைவு, கடுதார சுற்றுறது, இந்த மாதிரி கோளாறுகள் தலை சுற்றுறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம இடத்துல கொண்டு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியுங்க. அதனால் நம்ம தெளிவுபடுத்தி பார்த்துட்டு நாளைக்கு எந்த குறைபாடும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக விற்பனை ப பதிவு வருங்க. ஒவ்வொரு கன்றுகளும் மாடுகளும் அப்படி தான் போட்டுட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.